அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இன்னைக்கு மூன்றாவது நாளுடைய கேள்விகளை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்த்த வரலாற்று குரானுடைய கதை ஹாபில் காபில், அண்ணன் தம்பியோட ஆதம் நபியோட குழந்தைங்க பிள்ளைங்க அவங்களோட அண்ணன் தம்பி கதையை தான் நம்ம இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சோம் பார்த்தோம் வரலாறை. இன்ஷா அல்லாஹ் அதிலிருந்து தான் இன்றைக்கான கேள்விகள். இன்றைக்கான கேள்வி 3 கேள்வி கேட்க போகிறேன். கேள்வி 1 என்ன அப்படின்னு சொன்னால், அன்றைக்கி ஒரே கேள்வியில் 2 பதில்கள் எனக்கு அனுப்பணும். நான் ஒரே கேள்விக்கு 2 பதில், ஒரே கேள்வியில் 2 கேள்வி கேட்க போகிறேன். ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி அப்படி வச்சு, சரியா? யார் நல்ல குணம் கொண்டவர், யார் கெட்ட குணம் கொண்டவர்? அவங்க பேரை அந்த பேர் போட்டு நல்ல குணம் கொண்டவர், அந்த பேரை போட்டு கெட்ட குணம் கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்யணும், எனக்கு அனுப்பணும். இதுதான் கேள்வி 1. நல்ல குணம் கொண்டவர் யார், கெட்ட குணம் கொண்டவர் யார்? இதுதான் எனக்கு கேள்வி 1. கேள்வி 2, யாருடைய அந்த குர்பான் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை? இதே ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி, சரியா? யாருடைய குர்பான் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, யாருடைய குர்பான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? எனக்கு நீங்கள் அதை அப்படியே சேர்த்தே எழுதணும். சும்மா பேர் மட்டும் எழுதி எழுதி கொடுக்கக்கூடாது. நான் கேட்டதோடு மொத்தமாக எழுதணும். இன்னாருடைய குர்பான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இன்னாருடைய குர்பான் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீங்கள் என்ன செய்யணும், சேர்த்தே தான் அனுப்பணும் இன்ஷா அல்லாஹ். அந்த முதலுக்குள்ள கேள்வியும் அப்படி தான் நீங்கள் என்ன செய்யணும், எனக்கு சேர்த்தே தான் அனுப்பணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், கேள்வி 3 தான் பார்க்க போகிறோம். கேள்வி 3 என்னென்னா, இந்த காபில் ஹாபில் இவருடைய சம்பவத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன? அந்த இவரோட இந்த வரலாற்றிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன அப்படிங்கிறத நான் இந்த வரலாற்றிலே சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அதை தான் நீங்கள் என்ன செய்யணும், எனக்கு அனுப்பணும். நீங்கள் உங்கள் பதில்களை அனுப்புறதுக்கு முன்னாடி உங்கள் பேர், உங்கள் ஊர், உங்கள் ரிஜிஸ்டர் நம்பரு, எதில் இருந்து நம்ம கேள்விகள் கேட்குறோம் அப்படிங்கிறதை நீங்கள் அனுப்பணும். ஏன்னா நம்ம அந்த சேனல்லையும் கொஸ்டின் கேட்டுட்ருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அது இன்னும் ஒரு 8 நாளையில் முடிஞ்சிடும். இதில் தான் தொடர்ந்து போவோம், 40 நாள் போகும் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து பதிலளிங்க. தொடர்ந்து பதிலளிக்கிற எல்லாருக்குமே இன்ஷா அல்லாஹ் பரிசு வழங்கப்படும். நீங்கள் பதிலை அனுப்பக்கூடிய தொலைபேசி எண் 766 78 78 745. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.